Hi guys, welcome back to Breakingwoods channel. இந்த வீடியோ என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னா, அதிமுக எம்எல்ஏ மகேந்திரன் தோட்டத்தில் வெட்டி கொலைன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. எஸ்ஐ அவரை வந்து வெட்டி கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, இப்போது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் அருகில் உள்ள குடிமங்கலம் பகுதியில் இந்த நிகழ்வு நடந்திருக்குன்னு சொன்னாங்க. அதாவது நம்ம மகேந்திரன் சார் சொந்தமான தோட்டத்தில் தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம எஸ்பி சைட்லேருந்து அவங்க டீம் சைட்லேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க காவல்துறை. அந்த அண்மை செய்தியை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தந்தை மகன் பிரச்சனை காரணத்தினால சம்பவ இடத்துக்கு நைட்டு ரோந்தில் பணி ஈடுபடும் போது அந்த படுகொலை நடந்திருக்குன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அதாவது தந்தை மகன் சேர்ந்து வந்து சமாதானப்படுத்தலான்னு போகும்போது இந்த மணிகண்டன் ஒரு நபர் வந்து தன்னோட அருவாளால் தாக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லி இன்னொரு இரண்டாவது கட்ட தகவல் வெளியாக இருக்குன்னு சொன்னாங்க. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. எம்எல்ஏ மகேந்திரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க வந்து எங்களுக்கு ரொம்பவே சொந் வேண்டப்பட்டவங்க. ஆனால் நல்ல ஒரு காவல்துறை வந்து இப்படி சம்பவம் நடந்து இறந்துருக்காரு, ஆனால் நாங்கள் கூடுதல் விசாரணை நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தனிப்படை அமைச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு படையை அமைச்சிருக்காங்க. அந்த மூணு பேர்த்த வந்து கைது பண்ணுறக்காங்க. இதில் மகன் வந்து தூண்டுதல்னால இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி இன்னொரு கட்டமாக தகவல் கிடச்சிருக்கு. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அவரை வந்து பரிசோதனைக்காக வைக்கிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிகிச்சை இது போஸ்ட்மார்ட்டத்துக்காக எடுத்துகிட்டு செல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. சண்முகவேல் குடும்பத்தார்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் நம்ம பிரேக்கிங் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தார்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி உதவி வந்து கொடுத்துருக்காருன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. ஒரு கோடி ரூபாய் அலர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எம்எல்ஏ மகேந்திரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னோட குடும்பத்தார்களுக்கு, அதாவது அந்த போலீஸ்காரர் இறந்தார் பாருங்க சண்முகவேலோட சன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடி சீக்கிரத்தில் விரைவில் எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து அலர்ட் பண்ணணும், தன் பையனுக்கு வந்து அந்த போலீஸ் வேலையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காருன்னே சொல்லுவாங்க. அது வந்து மூன்றாவது கட்ட தகவலாக கிடச்சிருக்கு. நான்காவது தகவலாக வந்து அந்த நாலு படையை அமைச்சு அந்த மூணு பேர்த்த பிடிக்கிறதுக்கு காவல்துறை வந்து கண்காணிச்சிட்டு வராங்க. தீவிர இதில் வந்து தேடும் பணி படுத்திருக்காங்கன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. இதை தொடர்ந்து அந்த மணிகண்டன் அவர் வந்து பார்த்திங்கன்னா மகன் மேலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு பதிவு கேஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாலு பதிவு கேஸ் இருக்குது, இதுவரை பெண்டிங் கேஸ் இருக்குன்னு சொல்லி அதையும் தகவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தந்தை குறிப்பிட்டு அதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு பேர் இதில் இன்க்ளூடிங் வராங்க. தனிப்படை அமைச்சு தேடும் பணி தீவிரப்படுத்தியிருக்காங்க. இது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை குடிமங்கலம் அருகில் அதில் நடந்திருக்குன்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. இது மகேந்திரன் தோட்டத்தில் நடைபெற்றதுன்னு சொல்லி இன்னொரு கட்டமாக தகவல் கிடச்சிருக்கு. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. இணையத்தில் நடக்கிற அப்டேட் ஆகாமல் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா தகவலும் வேகமாக கொடுப்போம். Thank you for வாட்சிங் கைஸ். Bye viewers.